நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட என் கூட பேசாதன்னு சொல்றீங்களா? இல்ல இன்னைக்கு வர்ற மாப்பிள்ளைக்கு நான் ஓகே சொல்லவா?
சரி சரி, நான் சொல்றேன் நான் சொல்றேன். டேய், அவகிட்ட நீ பேசாத, நான் சொல்லிட்டேன். உனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இனிமேல் ஒரு வார்த்தை கூட அவகிட்ட பேசாதன்னுட்டேன்.
ஏ பாய், நீ ரொம்ப பண்ற பாய், நீ ரொம்ப டூ மச்சா பண்ற, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஏய், நீ ஏன்டா எப்பவுமே இப்படி இருக்க? எனக்கு புரியல. அவ பக்கத்துல வந்தோடனே அவளுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ற. அவ என்ன சொல்ற அதுக்கு மட்டும் தான் தலையாட்டுற. கூட இருக்க எங்களை யாரும் மதிக்க மாட்ற. ஏன்டா எனக்கு சப்போர்ட் பண்ணுடா.
சாரிடா, என்னை நிஜமா மன்னிச்சிரு. இதுக்கு என்னால உனக்கு எந்த வகையிலும் ஹெல்ப் பண்ண முடியாது. என்னை மன்னிச்சிடுறா மச்சான். நான் உன்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? நீ வேண்டாம், இப்போ போகாத, நீ கோவத்துல இருக்க, அவளை ஹர்ட் பண்ணிடுவேன், அதனால எதுவுமே இப்போ கேட்காத, இந்த நிமிஷம் கேட்காதுன்னு தானே சொன்னேன். சொல்லு.
ஆமாண்டா, அப்படிதான் சொன்னேன்.
ஒரு நாள் நானே அவ கூட பேசணும், அவ கூட போகணும்னு குதிச்சேன்ல, தவிச்சேன்ல. அப்போ என்ன பேசக்கூடாது சொன்னல, எனக்கு பதிலா நீ பேசிக்க வேண்டியதானே? என்ன நடந்துச்சு என்ன எதுவும் நீ கேட்டுருக்க வேண்டியதா? நீ ஏன் கேட்கல? நான் உன்னை அந்த நிமிஷம் பிரச்சனை தடுக்க தான் உன்கிட்ட போவாத பேசாதுன்னு சொன்னேன். மறுநாள் உன் பேச வேணாம்னு சொன்னேன், உன்கிட்ட கேட்கல. அவ பண்ணாளா பேசினாளா கேட்டுல நான் நீங்க தான் அவ பண்ணல பண்ணல எல்லாருமே சொன்னீங்க.
என்ன சொல்றீங்க? எல்லாரும் நான் பேசலன்னு சொன்னாங்களா?
ஆமா, எல்லாரும் சொன்னாங்க. தாத்தா இவன் நீ பேசல பண்ணல, சும்மா கூட தாத்தா ஃபோன் பண்ணல அப்படின்னு சொன்னாரு.
ஏய், உனக்கு தான் தெரியும்ல, அவ பேசிட்டாலேன்ற கோவத்துல தான்டா நான் பேசல.
செல்லம் பாவம்டி, ப்ளீஸ் டி மன்னிச்சிருமா.
வருத்தமானா இருக்கட்டும், சோகமானா இருக்கட்டும், ஒரு பாவமானா இருக்கட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் லைஃப்க்கு அவர் வேண்டான்னா வேண்டாம். ப்ளீஸ் என்னை விடுறீங்களா? நான் போய் காஃபி போடுறேன்.
வேண்டாம்டா, அப்புறம் பொறுமையா குடிச்சிக்கலாம்.
சரி, நான் பேசல அப்படிதானே? நான் யாருக்கும் பண்ணல. கேளுங்க உங்க ஃப்ரெண்டா.
என்னடி சொல்ற?
ஒன்றும் இல்லை, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
அக்கா.
விடுமா,
மாட்டேன்னா மாட்டேன்.
எப்படின்னா போ. என்னடி சொல்லு.
அம்மா, இவங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தாங்க?
எப்ப வந்தாங்களா? நீ கதவு திறக்கல?
இல்லக்கா, நான் கதவு திறக்கலையே.
ஏய் ஆமா, நீங்க எப்படி வந்தீங்க? அவ தானே கீழே படிச்சுட்டு இருந்தா. நீங்க வந்தீங்கன்னா அவ தானே கதவு திறந்திருக்கணும்.
இல்ல அது வந்து
என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
இல்ல அங்க இருந்து பேசிட்டு வச்சியா எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. நாங்க வந்து கிளம்பிட்டோமா, நானும் என் தாத்தா வந்தோமா. வந்து பார்த்தா எங்க கதவுல சாத்தி பூட்டி இருந்துச்சா. காலிங் பெல் அடிக்க எனக்கு ஒரே யோசனையா இருந்துச்சா, எங்க வந்து திறக்காம போயிடுவியோ, இல்ல மத்தவங்க திறந்தா ஏன் லேட்டா வந்தீங்க என்னன்னு கேட்பாங்களோ அப்படின்னு தோணுச்சா. சரி என்ன பண்றதுன்னு தெரியாம செவுரு ஏறி குதிச்சிட்டோம்.
லூசா நீ? செவுரேறி குதிப்பாங்களா யாராவது? முட்டாளா நீ?
அது வந்து
இங்கதான் உங்களுக்கு ரெண்டு சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்களே, அவங்க வந்து திறந்திருக்க போறாங்க. அதுக்கு இப்படி பண்ணுவாங்களா?
நான் என்னடி பண்ணட்டும்? நீ திடீர்னு திறக்காம போயிட்டேன், இல்லை நான் வந்தேன் தெரிஞ்சு நீ எங்கன்னா போயிட்டேன், கதவு சாத்திட்டேன், அப்புறம் அப்படி உன்கிட்ட பேசுறது உன்னை பார்க்கறது, அதனால தாண்டி.
அப்ப தாத்தா அம்மா குதிச்சாரு.
இல்லடி, தாத்தாவை அந்த வீட்டில் கதவு தட்டி விட்டுட்டு வந்துட்டோம்.
ஓ அப்படி இருந்தாலும் முட்டாள் முட்டாள் வெறுப்பேத்தாதீங்க. சரி மதி, சொல்லு இப்ப நீ வந்த காரணத்தை. என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க? ஏதோ சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க தானே?
ஆமாங்க்கா, நீங்க குளிச்சுட்டு போட.
என்ன புடவை கட்டிட்டு இருக்கணும், குளிச்சுட்டு ரெடியா இருக்கணும், அதெல்லாம் ஓகே. இத சொன்னது உங்க பெரியம்மாவா நம்ம மாமாவா? அதை மட்டும் சொல்லு.
பெரியம்மா தான்க்கா குளிச்சுட்டு நீங்க ரெடியாகி புடவை கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பதான் மாமி மாமா கூப்பிட்டு வந்தாங்க. மாமி தான் மாமா கிட்ட சொல்ல சொன்னாங்க, நீங்க சொன்னதான் அவர் இருந்தாலும் கேட்பா, நீங்க சொல்லி அனுப்புங்க அப்படி சொன்னாங்க. அதனால மாமா என்ன சொன்னார்னா, மாமா சொல்றேன்னு சொல்லுமா, புடவை மட்டும் கட்டி இருக்க சொல்லுமா, வேற ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாருக்கா.
சரிடா, நான் புடவை கட்டி ரெடியா இருப்பேன் அப்படின்னு போயிட்டு மாமா கிட்ட சொல்லு, சரியா? அதுக்கப்புறம் உனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ கொஞ்சம் ஒரு ஒரு ஹவர் கழிச்சு வாயேன், நான் சொல்றதெல்லாம் செய்ய, நம்ம கொஞ்சம் பிளான் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் நீ பண்ணணும், ஓகேவா?
ஓகேக்கா, பாய்.
ஒழுங்கா படிச்சுட்டல? ஈவினிங் டெஸ்ட் இருக்கு தெரியும்ல?
தெரியும்க்கா, படிச்சுட்டேன்க்கா.
ஓடு.
ஏய், இப்போ நீ புடவை கட்டி ரெடியாக போறியா?
ஆமா, மாமா சொல்லிட்டார்ல, அப்ப நான் கண்டிப்பா செய்வேன்.
அம்மே வேண்டாண்டி.
மாமா சொல்லிட்டாரு, அவர் பேச்ச நான் மீற மாட்டேன், நான் கட்ட தான் செய்வேன்.
பொண்டாட்டி சொன்னா கேள்வி, வேண்டாண்டி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, கையெடுங்க, நான் போய் குளிச்சுட்டு புடவை கட்டிட்டு வரேன்ட்டேன்.
எவனோ ஒருத்தன் பக்கம் நீ புடவை கட்ட போறியா? எவனோ ஒருத்தருக்கா புடவை கட்ட போறியா? வேண்டாம், எனக்கு அது பிடிக்கல.
ஆமா,
என்னை விருப்பத்தை கெஞ்சி கேட்குறேன்.
என் மேல நம்பிக்கை இருந்தா நான் என்ன செய்யறேனோ அதை அப்படியே அமைதியா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நம்பிக்கைலாம் இல்லாம இல்லடி, நம்பிக்கை இருக்குடி. ஆனாலும்
என் மேல நம்பிக்கை இருந்தா ஆனா வரக்கூடாது.
சரிம்மா, நம்புறேன் நம்புறேன் நம்புறேன்.
இப்போ விடுங்க, நான் போய் புடவை கட்டிட்டு வரேன். ஏ கைஸ், எல்லாம் வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு ரெடி ஆயிட்டு சாரியோட வரேன்.
வேண்டாம், நான் பேசிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ எதுவும் பண்ண தேவையில்ல. நீ புடவை கட்டிட்டு போய் அவங்க முன்னாடி நிக்க தேவையில்ல. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
இது என் லைஃப், என் பிரச்சனை, என் விஷயம், இதை நான் பார்த்துக்கிறேன், புரியுதுங்களா? எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. அப்படிதானே சொன்னீங்க? அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க, நம்ம தயவுலாம் யாருக்கும் தேவைப்படாதுன்ட்டு. அதனால எனக்கு யாரோட தயவும் தேவையில்லை, நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன். நீங்க உங்க லைஃப், உங்க பிரச்சனை, உங்க ஃபேமிலி, அதை பார்த்துக்கோங்க. என்னை பத்தி யோசிக்கவும் தேவையில்லை, என்னை பத்தி எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை. நீங்க உங்க வேலையை பாருங்க, ஓகேவா?
நேற்று மாதிரி ஆஃப் சாரிலே வாடி, அப்பதாண்டி உனக்கு பிடிக்கலன்றது தெரியும். ஏன்டி இப்படி பண்ற?
என் லைஃப் என் இஷ்டம், நான் பார்த்துக்கிறேன். புரியுதா? என்னை பற்றி நீங்கள் யோசிக்க தேவை, என்னை பற்றி நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லைன்னுட்டேன். நீங்கள் என் லைஃப்பில் தலையிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்கள் அஞ்சு பேர் வேலையும் என்னவோ அதை மட்டும் பாருங்க. என் வாழ்க்கையில் விளையாடாதீங்க, என் வாழ்க்கையில் வராதீங்க.
இந்தாட்டி நான் என்னடி சொன்னேன்? என்ன ஏன்டி சேர்க்கிற?
இல்லை இல்லைம்மா.
இப்போ நீ தானே அஞ்சு பேர் என்ன?
சப்பா, அதுக்கப்புறம் அவங்களை கேளு, அவங்க விளக்குவாங்க. என்னால் திரும்ப திரும்ப உனக்கு விளக்கிட்டு இருக்க முடியாது.
கயல், நான் இல்லைன்னா அப்போ வேற யார்? அந்த அஞ்சு பேர் நாங்கள் தானே இருக்கோம்.
ஏ லூசு, நீ தானே தாத்தாவும் வந்தாருன்னு சொன்ன, அதனால தாத்தா, உங்க அம்மா தாத்தா, நீங்க மூணு பேர், இவங்க மூணு பேர், புரியுதா? நீ இல்ல.
ப்ளீஸ் கயல், உனக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும். எனக்கு நல்லா தெரியும். அவள் என்ன பிளான் போட்டாலும் அதை உன்னால புரிஞ்சுக்க முடியும். நீ என்ன பிளான் போட்டாலும் அதை அவளால் புரிஞ்சுக்க முடியும். உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு வேவ் லென்த் இருக்கு, எனக்கு தெரியும். ப்ளீஸ் ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன். யார் வர போறா சொல்லு கயல். ப்ளீஸ் கயல், உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி அவள் என்ன பிளான் போட்டிருக்கா ப்ளீஸ் சொல்லு. அவன் வரத்துக்குள்ள சொல்லிரு கயல். ப்ளீஸ் கயல், ப்ளீஸ் கயல்.
டேய், யார் வர போறோம் நிச்சயமா எனக்கு தெரியும். ஆனா அதை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ஆனா நிஜமா இந்த நிமிஷம் அவ என்ன பிளான் போட்டிருக்கான்னு எனக்கு தெரியாது. சீரியஸாவே எனக்கு தெரியாதுடா. அவ என்ன யோசிச்சிருக்கான்னு எனக்கு கெஸ் பண்ண முடியல. ஏன்னா இது ரொம்ப டஃபா இருக்கு. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுறா. ஆனா நான் உன்கிட்ட ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்ன ஆனாலும் ஓவர் ரியாக்ட் பண்ணாத. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு உனக்கு ந- உனக்கு இன்னைக்கு நிறைய திடுக்கிடும் உண்மைகள் தெரியும்னு நான் நம்புறேன். அதை தயவு செஞ்சு ஓவர் ரியாக்ட் பண்ணி கெடுத்துக்காத ப்ளீஸ், புரிஞ்சுதா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அவ என்ன சொல்றாளோ அதை படி கேட்டு நட, அதை படி புரிஞ்சுக்கோ. தயவு செஞ்சு உன் திமிர்ல ஆடாத. அவ என்ன சொல்றான்றத கவனி. யார்கிட்ட அவ இன்டெரக்டா சொன்னாலும் அதுல எது உனக்கான விஷயம், உனக்கான இது உனக்கு புரியுன்றது எனக்கு தெரியும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ. இன்டெரக்டா அவ பேசினாலும் உனக்கு என்ன சொல்ல வரான்றதை நீ புரிஞ்சுப்ப. அதை மட்டும் கேளு, அதை மட்டும் செய், புரியுதா? கூட இருக்கவன் சொல்றான் அவன் பேச்ச கேட்கறேன் அப்படின்னு தயவு செஞ்சு யார் பேச்சையும் கேட்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உன் கூட இருக்கவங்க உனக்கு தப்பா கைட் பண்றாங்க வீரா, புரிஞ்சுக்கோ. அவங்க தப்பான கைட்ல உன் லைஃபே அரை செகண்ட்ல போயிருக்கும். ஞாபகம் இருக்குல்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு? அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காத வீரா. அவ என்ன சொல்றாளோ அவ என்ன பண்றாளோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அம்மா கையில் ஆமா உண்மைதான், அது நிச்சயமாவே உண்மைதான். அவகிட்ட அந்த வீடியோ கால் பேசணும்னு அடம் பிடிச்சி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால மட்டும்தான் அந்த வீடியோ கால் என்னால் பார்க்க முடிஞ்சது. நான் பிரிவா பண்ணலன்னு வச்சுக்க, நிஜமா என் லைஃப் எனக்கு போயிருக்கும். அவள் இந்த பிளான்ல தான் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அவள் என்னை விட்டு ஒரேடியாக போயிருப்பா. நான் இங்கே வரும்போது அவள் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். என் வாழ்க்கை அத்தோட நரகம் தான் கையில், நரகம் தான்.
இனிமேல் கூட இருக்கவங்க சத்தியமாக ரொம்ப தயாராக இல்லை. அவங்க பண்ணிட்டாங்க கையில், ரொம்ப பண்ணிட்டாங்க, நிறைய பண்ணிட்டாங்க. எனக்கு அது போதும். இதுக்கும் மேலே நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல கையில். எனக்கு அவன் மட்டும் போதும். என் வாழ்க்கை ஃபுல்லாக அவள் வேணும்னு தான் இவ்வளோ போராடினேன். அதையே நான் எடுக்க தயாரா இல்லை கையில். அவள் என்ன சொல்கிறாளோ அவள் கண்ணை பற்றி நான் புரிஞ்சுக்கிறேன். தாண்டி வேறு எதுவும் யோசிக்கிறதாவும் இல்லை, செய்கிறதாவும் இல்லை.
நீ என்னடா இப்படி பேசுற? நீ அவளை பத்தி யோசிக்கிற புலம்புறியன் தானடா நான். அது வேண்டாம், அவாய்ட் பண்ண, கொஞ்ச நாள் நீ நார்மலா இருப்பேன்னு. ஆனா நீ இப்படி பேசுற, எனக்கு புரியலடா.
அதெல்லாம் உனக்கு புரியாதுடா. ஏன்னா நீ ஒரு முட்டாள். நீ என்ன முட்டாள்தனமா முடிவு எடுக்கிறியோ அதுதான் சரின்ட்டு நீ நம்பிட்டு இருக்கிறதுனால உனக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாது. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் சரின்னு நீ எப்பதான் முட்டாள்தனத்துல இருந்து வெளியே வருவியோ அப்பதான்டா நீ திருந்துவ. எட்டு வருஷமா அவ கஷ்டப்பட்டா வச்சுக்க, அந்த கஷ்டத்துக்கு காரணம் வீரா கிடையாது, நீ தான். புரிஞ்சுக்கோ. நீ மட்டும்தான்டா. நீ இவனுக்கு புரிய வச்சிருந்தாலோ இல்ல அவகிட்ட சொல்லி இருந்தாலோ இவங்க லைஃப் இவ்வளவு கஷ்டமா இருந்திருக்காது. தெரிஞ்சுக்க. எவ்வளவு கெஞ்சிருப்ப, எவ்வளவு கதறிப்ப உன்கிட்ட. டேய் அவன் பேசட்டும்டா, பேச விடல, அவகிட்ட சொல்லுடா. எட்டு வருஷத்தோட அவளோட வலிக்கான ஒரே காரணம் நீ மட்டும்தான். அவ ஃபேஸ் பண்ண எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணம் நீ தான். தெரிஞ்சுக்கோ. ஒரு வாட்டி கூட நீ அவனுக்கு புரிய வைக்கல. சரி, அவனுக்கு தான் புரிய வைக்கல, அவகிட்டயா சொன்னியா? அதுவும் சொல்ல. கேட்டா அவன் பாவம் அவன் பாவம் அவன் பாவம்ன்ட்டு. ஆனா அவன் பாவம் கிடையாதுடா, அவங்க ரெண்டு பேருமே பாவம். அவங்க ரெண்டு பேருமே பாவமானது காரணம் ஒரே காரணம் நீ நீ மட்டும்தான். புரியுதா? என்ன பிரச்சனை வந்தாலும் அவனால திரும்ப வர முடியுதுல, அவன் திரும்ப கொண்டு வரால. அதே அவன் எட்டு வருஷத்துக்கு முன்னாடியும் பண்ணிருப்பா, எட்டு வருஷமாவும் அவன் பண்ணிருப்பா. அவ அப்ப போன்லயே அதை பண்ணிருப்பா. அவங்க இன்னும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க. அவங்களோட சந்தோஷமான வாழ்க்கை அப்படி ஒரு விஷயம் நடக்காம போனதுக்கான ஒரே காரணம் நீ தான், நீ மட்டும்தான். தெரிஞ்சுக்கோ. அவ அவனை மாத்திருப்பா. ஆனா அவங்க ரெண்டு பேரையும் மாறவும் விடல, அவங்கள பேசவும் விடாததுக்கான ஒரே காரணம் நீ மட்டும்தான்.
கயல், அப்ப அவ என்னை மன்னிக்க மாட்டாளா? எனக்கு புரியல. அவ என்ன அந்த அளவுக்கு வெறுத்துட்டா?
அவளுக்கு அவன் ஏற்படுத்தின காயத்தை விட நீ ஏற்படுத்தின காயம் தான் அதிகம். தெரிஞ்சுக்கோ. அவனை விட அவளை அதிகமா புண்படுத்தி இருக்கிறது நீதான்டா. தெரிஞ்சு.
நீ என்னடி சொல்ற?
ஆமாண்டா ஆமா, நீ மட்டும்தான் அவளை காயப்படுத்திட்டு இருக்க. தெரிஞ்சுக்கோ. ஆனாலும் அவன் மன்னிச்சு மன்னிச்சு உன்னை ஏத்து ஏத்து வரா. ஆனா திரும்பவும் நீ மேல மேல அவ தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி அவளை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆனாலும் அவ மன்னிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா நீ நீ திருந்தலையடா. தப்பு மேல தப்பு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே தானே இருக்க. சரி, எல்லாத்தையும் விடு. இந்த நிமிஷம் நீ பண்ணது அவளுக்கு பெரிய துரோகமா இல்லையா? நீ அப்படியே அவன் சொன்னதை அப்படியே நம்பிட்டு போயிருக்க. அவ அப்படிதான் பேசியிருப்பா, அவன் மென்டாலிட்டி அதுதான், அவன் நிஜமாவே அவனை வெறுத்து தான் பேசியிருக்கான்றதை நம்பிட்டு நீ போயிருக்க. ஆமாவா இல்லையா சொல்லு.
ஆமா, அவன் மனசார பேசினா, அவனை ஹர்ட் பண்ணிட்டா, அவனை காயப்படுத்திட்டா, நிஜமாவே அவனை பிடிக்காம பேசினான்னு தான் நினைச்சேன்.
ம் அப்புறம் எப்படி உன்னை மன்னிப்பா? பாயிண்ட் ஒரு பர்சன்ட் கூட உனக்கு வந்து அவனை அடக்கிறதுக்கோ அவனை சமாதானப்படுத்துறதுக்கோ அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கோ அவ பேசியிருப்பான்னு யோசிக்கல.
அப்புறம் எப்படி அவளை அவளுக்கு அண்ணன் நீ சொல்ற? இல்ல அவ உன்னை எப்படி அண்ணா பாப்பா? எனக்கு புரியல. அதனாலதான் அவ சொல்றா நீ அவளோட ஃப்ரெண்டுன்னு. உனக்கு அவள துளி கூட நம்பிக்கை இல்லை. அப்புறம் அதனாலதான் உன்னை அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்றா. அவளுக்கு அண்ணனா உன்னை யோசிக்கல. விட்டு தயவு செஞ்சு அவளை இப்படியே விட்டு. அவகிட்ட பேசுறேன் பேசுறேன்னு அவளை டார்ச்சர் பண்ணாத. நீ பண்ண வரைக்கும் போதும் அவளுக்கு, போதும். அவளுக்கு நீ பண்ணது துரோகம், அத்தோட விட்டுரு. வேண்டாம், அவ பாவம், விட்டுரு அவளை. நீ பண்ண வரைக்கும் போதும். அவளா மன்னிச்சு பேசினானா உன் லைஃப்ல உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோ, உனக்கு இந்த ஜென்மத்தில் தங்கச்சின்ற ஒரு விஷயமே இல்லை. அவ்வளவுதான், விட்டுரு.
ஏய், நான் தெரியாம கோவத்துல பண்ணிட்டேன். அவர் பேசிட்டாலேன்ற கோவத்துல இருந்துட்டேன். அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு.
சரிடா, நீ கோவப்பட்டுதான் போன, விட்டுரு. அதை கூட விட்டுரு. மறுநாள் யோசிச்சியா? இல்ல அதுக்கு மறுநாள், இல்ல அதுக்கு மறுநாள், ஏ திட்டுறதுக்கு கூட ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. இல்ல ஏன் இப்படி பேசுன அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. கோவமாவே கேட்டிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ண, ஏன் என் ஃப்ரெண்டை காயப்படுத்தின? அவ விளக்கிருப்பால. ஒரு மாசம் டைம் வந்துச்சு, ஒரு மாசத்துல ஒரு நாள் நீ பண்ணியா சொல்லு. ஆனா உனக்கு பண்ணாம இருந்தா சொல்லு, அவன்கிட்ட பேசாம இருந்தான்னு சொல்லு. சொல்றா.
அவள் எனக்கு டெய்லியும் மெசேஜ் கால் பண்ணிக்கிட்டே இருந்தா. நான் தான் எடுக்கல, மெசேஜ் ரிப்ளை பண்ணவே இல்லை. ஆனால் அவள் ஒரு நாள் விடாமல் எனக்கு டெய்லி பண்ணிக்கிட்டே தான் இருந்தா.
அவ எஃபர்ட் போட்டால, அப்ப போடாதது நீதான், தெரிஞ்சுக்கோ. நீ ஏன் தப்பு பண்ணிட்டு இப்ப அவ மன்னிக்கணும்னு எப்படி மன்னிப்பா? எனக்கு தெரியாது. அவ உன்னை மன்னிக்க மாட்டா. நான் அவகிட்ட போய் ரெக்கமெண்டும் பண்ண மாட்டேன். அப்புறம் இப்ப வந்து எப்படி பேசுவா நீ? எனக்கு இப்ப வந்து தங்கச்சி சொன்னா உடனே அவ வந்துடணுமா? அதெல்லாம் வரமாட்டா. எனக்கு என்ன போ, நீங்க பேசாம இருங்க. இனிமேலாவது ஒரு நிம்மதியை கொடுங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்ப அவ ஃபோன் பண்ணாளா?
ஹாய் காய்ஸ், நான் வந்துட்டேன்.
இப்போ நட்டி வா, ஏன் இங்க வான்னு.
என்னம்மா சொல்லுங்க.
இங்க வான்னு, இங்க வான்னு.
ஏ நாத்து, சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய், நான் அந்த சாரி தானே?
ஆமா நீ ஆமா அதேதான்.
இதையே நீ கட்டியிருக்க, புரியல. ஏன் இதை கட்டின?
ஏ கேர்லி, ஏன் இதை கட்டின எனக்கு புரியல. ஏன்டி?
அப்படி என்ன இருக்கு இந்த புடவையில?
வாடி வந்து உட்காருடி.
என்னம்மா என்ன பண்றீங்க, விடுங்க.
இன்னைக்கு நீ மடியில உட்காரு, நான் இன்னைக்கு பெர்மிஷன் வாங்கி தரேன், ப்ளீஸ் உட்காரு.
சரிம்மா. சரி என்ன நீங்களும் ரெடி ஆகல? நீங்களும் எப்படி இருக்கீங்க?
ஏன் இப்படி ரெடியா இருக்கு? பொறுப்பேத்துறியா நீ?
ஏம்மா நல்லா இல்லையா?
சும்மா ஒருத்தனை பார்க்க ஏன் இவ்வளோ அழகா ரெடியா இருக்க? என்ன ரொம்ப வெறுப்பேத்துறடி, எனக்கு புரியல.
அம்மே, லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் புடவை கட்டினா இந்த புடவை தான் கட்டணுன்ட்டு இருந்தேன். எனக்கு என்ன புடவை கட்ட சொல்லிட்டாங்க. அப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? அப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் எந்த புடவை கட்டணும்னு நினச்சேன்னா அந்த புடவை தானே கட்ட முடியும். அதுக்கு போய் இப்படி பேசுறீங்க?
என்ன ரொம்ப சோதிக்கிறடி, ரொம்ப ரொம்ப சோதிக்கிற. புரியுதா இல்லையா உனக்கு?
நான் ஒன்றும் உங்களை சோதிக்கல. நீங்க உங்க ரூமுக்கு போறீங்களா இல்லையா?
நான் என்ன போகணும்?
யாராவது வருவாங்க, அதனால நீங்க இருக்க தேவையில்ல. உங்க ரூமுக்கு போங்க.
போக மாட்டேன்னா போக மாட்டேன். வரட்டும், யார் வேணாலும் வரட்டும்.
உங்க பிடிவாதத்தை ஆரம்பிக்கிறீங்களா? எனக்கு புரியல. பிச்சு விடும் பிச்சு.
ஏய், உன்னை இப்படிலாம் விட்டு என்னால் போக முடியாது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
என்ன அவனால ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? அவன் முன்னாடி எப்படி நிக்கணும், என்ன பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும். என்னை பத்தி நீங்க யோசிக்க தேவையில்லை. அவனால என்ன தூக்கிட்டு கூட போக முடியாது, புரிஞ்சுதா? என்னை நம்புறீங்களா இல்லையா?
பொண்டாட்டி நம்புறேன்டி. ஆனா
நம்பனா ஆனா வரக்கூடாது.
சரி நம்புறேன். சரி வாயன் நம்ம ரூமுக்கு. இந்த புடவைக்கு ஒரு கிஃப்ட்டு.
கொன்றுவேன், ஒழுங்கா ஓடிடுங்கன்னு வெறுப்பேத்துனீங்கன்னு வை.
ஏய், ஃபர்ஸ்ட் புடவை கட்டிருக்குது, அதுவும் இவ்வளோ க்யூட்டாக, இவ்வளோ அது இவ்வளோ க்ளோஸாக. ப்ளீஸ் டி.
சரி, அதுக்கு?
நல்லா இருக்குடி பக்கத்தில்.
சரி, இப்ப என்ன?
அதுக்கு ஒரு கிஃப்ட் தரத்துக்கு தாண்டி வாடி போலாம்.
ஓ அப்படி உங்க அம்மா பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா?
ஏய் இருடி, வாங்குறேன். உங்க அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு உனக்கு இருக்குடி மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் இருக்கு. ரொம்ப பண்ணிட்டேன்.
வாங்குங்க. அப்புறம் மத்த கதை உங்களுக்கு அப்புறம், புரிஞ்சுதா?
இருடி, வாங்கிட்டு உனக்கு இருக்கு துப்பாரு. அதுக்கப்புறம் இந்த ரூமை மறந்துரு. இந்த ரூம் உன் கனவு தான் அதோட, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் அந்த ரூம்ல மட்டும் தான் நீ இருக்கணும்.
சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் போய் குளிங்க. குளிச்சுட்டு அங்க நான் என்ன ட்ரெஸ் வைக்கிறேனோ அதுதான் போடணும், புரியுதா?
அதெல்லாம் இப்போ எவனோ ஒருத்தனை பார்க்கலாம், நான் குடிக்க மாட்டேன்.
பிச்சிடுவேன் பிடிச்சி. குளிச்சுட்டு ரெடி ஆகுறீங்க. ட்ரெஸ்ஸு மதியம் எடுத்துட்டு வந்து அங்கே வைப்பா, அதை தான் போட்டுட்டு வரீங்க, புரியுதோ? நான் மதிக்கிட்ட என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் செய்யணும். அவ என்ன சொல்றாளோ அதை மட்டும் கேட்டுட்டு செய்யணும், புரியுதா? அதை தாண்டி அடுத்தவன் பேச்சு கேட்குறேன், அடுத்தவன் சொல்றதை செய்யறேன்னு ஏதாவது பண்ணீங்கன்னு வைங்க, பிச்சிடும் பிச்சு. போய் குளிக்கிறீங்க, அவ கொடுக்குற ட்ரெஸ்ஸை போடுறீங்க, அவ்வளோதான்.
இது பண்ணிட்டு நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், யார் பேச்சும் கேட்க மாட்டேன். மதியம் என்ன ட்ரெஸ் தரல அதே போடுறேன், நான் குளிக்கிறேன். Please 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 D.
ம், குட் பாய். ஏன் மற்றவங்க யாரும் குளிக்கலையா? உங்களை குளிக்க வேண்டிய அவசியம் இல்லையா என்ன?
தோகலி குளிக்க போறோம்.
இப்போ போங்க.
போயிட்டோண்டி.
சரிம்மா, நீங்க போய் குளிங்க போங்க.
இருடி இன்னும் கொஞ்ச நேரம்.
அரசுங்கிறத போங்கன்னு.
சரிம்மா போற.
நீ மற்றவங்களாம் குளிக்க போலையா? எனக்கு புரியல, அவங்க ஏன் போகாம இருக்காங்க?
எனக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குமான்னு பார்க்குறேன்.
நீங்க எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் தர போறீங்களா என்ன?
நான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தர போறேன்? அவன் வாயை மூடிட்டு இருந்தாலே போதும், அதுவே அவனுக்கு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
வேண்டாம்டா, நீ வந்து நிற்கணுன்ற அவசியம் இல்லைடா, நான் பார்த்துக்கிறேன்டா. ப்ளீஸ்டா வேண்டாம்டா.
வருவேன், வந்து நிற்பேன். எனக்கு அங்க வந்து நிக்க பிடிச்சிருக்கு, நான் நிற்பேன். போதுமா? ஏன் உங்க ஃப்ரெண்ட் ஹர்ட் ஆயிடுவாருன்னு ஃபீல் பண்றீங்களா என்ன?
ஹர்ட்டா வந்தான்டா, ஆனால் உனக்கும் கஷ்டமா இருக்கும்ல.
என்னை பத்தி தான் உங்களுக்கு யோசிக்க தெரியுமா? பெரிய விஷயம்தான். ஆனா என்னை பத்தி யோசிக்க எனக்கு தெரியும். என்னால சுயமா என்னை முடிவு எடுத்துக்க முடியும். என்னால என்னை பார்த்துக்க முடியும். போதுமா? என் லைஃப் எனக்கு பார்த்துக்க தெரியாதா என்ன? இல்லை என் பிரச்சனை எனக்கு ஃபேஸ் பண்ணிக்க தெரியாதா என்ன?
ஏய், இது நான் அவன்கிட்ட சொன்ன டைலாக் தானே, உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ஆ அங்க பேசிட்டு வெளியே வந்துட்டேன். இருந்தாலும் அவரை தனியா விட எனக்கு பயமா இருந்துச்சு. அதனால அங்கேயே கேட்டுக்கு அந்த பக்கம் நின்றுட்டே இருந்தேன். அவரை தனியா விடக்கூடாது, ஏதாவது பண்ணாருன்னா என்ன பண்றதுன்ற பயத்துல. நீங்க வர வரைக்கும் போகக்கூடாதுன்ட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். நீங்க வந்ததையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் நீங்க பேசின எல்லாத்தையுமே கேட்டேன். போதுமா? அதனாலதான் யார் யார் என்னென்ன பேசினாங்க, யார் யார் மனசுல நம்ம எந்த இடத்துல இருக்கோம், யார் யார் லைஃப்ல நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றது தெளிவா புரிஞ்சுது. நீங்க வந்தோடனே கிளம்பினோன்னு தான் நினைச்சேன். அந்த ஃபேமிலி அப்ப அந்த இடத்துல வந்துடுச்சு. சரி, அதுங்கிட்ட மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆயிடுமேன்ட்டு மறைஞ்சு இருந்தேன். மறைஞ்சு இருந்ததும் ஒரு வகையில நல்லதா தான் போச்சு. எல்லார் மனசுலயும் நான் எந்த இடத்துல இருக்கேன்னு தெரிஞ்சது இல்ல.
நான் அப்ப ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன், மன்னிச்சிடு. கோவத்துல தானே பேசினேன்.
கோவத்துல பேசியிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் அடிப்பேன்னு சொன்னீங்கல்ல, இழுத்து போட்டு எவ்வளவு அடி வச்சிருந்தாலும் சந்தோஷமா வாங்கி இருந்திருப்பேன். ஆனா என்னை யாரோ பேசுனீங்கல்ல, யாரோ தூக்கி போட்டீங்களா, அது எனக்கு வலிக்குது. அது எனக்கு ரொம்ப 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 வலிக்குது. அடிக்கிறேன்னு சொல்லும் போது கூட என் மேல உரிமை இருந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனா அவங்க லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்களுக்குலாம் நான் தேவைப்பட மாட்டேன், அவங்களுக்கு என் உதவி தேவைப்படாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. நான் நாசமா போறதா இருந்தா நாசமா போய்க்கிறேன், போதுமா? அது என் லைஃப். யாரும் என்னை பத்தி யோசிக்கவும் தேவையில்ல, யோசிக்கிற மாதிரி இருக்கவும் தேவையில்லை.
பாரு கையில அவ எப்படி பேசுறா.
வேற எப்படி பேசுவான்னு நினைக்கிறேன்? நீ தானே ஹர்ட் பண்ணா அப்ப அனுபவி. அந்த வலி அவளுக்கு தானே தெரியும். அப்புறம் அப்படி பேசுறான்ற அவ இன்னும் நிறைய பேசுவா, அவ கம்மியா பேசுறா என்னை பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு என்ன, அவங்க வந்து இங்க என்ன சொல்லணும் பாருங்க, ரெண்டு பொண்ணுங்க இந்த பையன் கூட இருக்குன்னு சொல்லணும். அந்த பேச்சு வாங்கி கொடுக்க தானே இங்கே இருக்கீங்க.
அவங்க சொல்லிடுவாங்களா? சொல்லிடுவாங்களான்னு சொன்னா அவங்க வாயை உடச்சிடும் பாத்துக்கோ.
உங்க வாய் உடைக்க என்ன உரிமை இருக்கு உங்களுக்கு? எனக்கு புரியல. அவங்க கேட்கறது உண்மை தானே? உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன உறவு? அவங்க உங்க லவ்வர், அவ்வளவுதான். நிச்சயம் பண்ணல, பேசல, பக்குவத்துல மாத்தல, எதுவுமே பண்ணல தானே? ஸோ அவங்க உங்க லவ்வர், லவ்வர் மட்டும்தான். நான் நான் யாரோ தானே? அப்போ யாரோ ரெண்டு பொண்ணுங்க முன்னாடி ஒரு ஆம்பளை இருந்தா அவங்க தப்பா தான் பேசுவாங்க.
அவங்க என்ன சொல்லணும்? இந்த பையனோட இந்த ரெண்டு பொண்ணுங்க பத்தி அந்த ரூம்ல இருக்குங்க, எனக்கு தெரியும் இது கேரக்டரே இப்படிதான் அப்படின்னு அவங்க சொல்லணும். அதானே? அதானே உங்க பிளானு? சொல்லுங்க.
போதும்டா போதும், நீ ரொம்ப ஹர்ட் பண்ற, வேண்டாம், எனக்கு வலிக்குது. இதுக்கு மேலே நீ பேசினா சத்தியமா என்னால் தாங்கிக்க முடியாது. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அப்படின்னா கிளம்புங்க.
அவன் முன்னாடி இந்த புடவை கட்டிட்டு வர போற.
சேச்சே, அவங்களாம் இந்த புடவை கட்டுவேன்னா என்ன? அதெல்லாம் மாட்டேன். இது புடவை தான் நான் ஃபர்ஸ்ட் கட்டணுன்றது என் ஆசை, உங்களுக்கு தெரியும்ல. அதுவும் அதை அவர் பார்க்கணுன்றது இது. ஸோ இதை கட்டிட்டேன், அவரும் பார்த்துட்டாரு, எனக்கு அது போதும். இதை கட்டிட்டு வேற ஒருத்தர் மாதிரி கற்றுக்கல எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு வேற புடவை வச்சிருக்கேன், அதுதான் அங்கே கட்டிட்டு வருவேன். ஓகேவா? இவங்க கிளம்புன்னு மாத்தணும்னு தான் நினைச்சேன். எப்படி அந்த கும்பல்ல இருந்து யாராவது வருவாங்கல்ல நோட்டை விட. சரி, வரும்போதே அந்த புடவையில அவங்க என்ன பார்க்கணும், இந்த புடவையிலே பார்க்கட்டும். இந்த புடவையிலே பார்த்துட்டு அவங்க சவால்ல ஜெயிச்சுதான் ஒரு பெருமிதத்தோட போவாங்கல்ல, அப்படியே போட்டோம். அவங்களுக்கான பதிலடியை நம்ம கீழே கொடுத்துக்கலாம்.
ஓ ஓகே ஓகே, இப்ப புரிஞ்சதுடா.
சரி, அவங்க வந்துட்டு நீங்க போய் குளிச்சிருங்க என்ன.
சரிடா.
மேடம் ரெடியா தான் இருக்கீங்களா? பரவாயில்ல.
ஆண்டி சீக்கிரம் வாங்களேன், சீக்கிரம் வாங்களேன். அடம் பிடிக்கிற அழகு வரேன் இரு. என்னடி அவ்வளவு அழகா ரெடியா இருக்கா, அவளை போய் குறை சொல்லிட்டு இருக்க?
இல்ல ஆண்டி, அவர் ரெடி ஆயிட்டான்றதை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு குறை கொடுத்து.
இல்லை உன்னை அடிக்கணும்டி. பரவாயில்லையே, நல்லா தான் ரெடியா இருக்க. ஓகே ஓகே, அந்த பயம் இருந்தா சரி. சரி, இந்த பொண்ணு யாரு?
இதுதான் ஆண்டி அந்த கயலு.
ஓ, நீதான் அந்த கையலாமா? சரி சரி. என்னம்மா இந்த பக்கம் வந்திருக்க?
அவங்க என் அண்ணி என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. உங்களுக்கு என்ன? அதை பத்திலாம் நீங்க ஏன் கேக்குறீங்க?
சும்மா பேசு, எவ்வளவு ஆணவமா பேசுறியோ பேசு. அடக்கிற வந்து இப்ப வரான்ல, பாத்துக்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் போங்க.
சொன்னேன்ல ஆண்டி, நீங்க கேக்குறீங்களா? ஏதோ ஒரு பிளான்ல தான் இருக்கா. அவ ஏதோ பெரிய பிளான் போட்டிருக்கா ஆண்டி, அதனாலதான் ஆண்டி அவ இவ்வளவு ஆணவமா திமிரா இருக்கா. நீங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க ஆண்டி.
பிளான்ல எதுவும் அவன்கிட்ட செல்லுபடி ஆகாது, அதை பாத்துக்கலாம். நீ பாத்தீங்க டென்ஷன் ஆகாத, ரெடியா இருக்கலவா போலவா.
ஆண்டி சொன்னா கேளுங்க ஆண்டி.
நான் சொல்றேன்ல பாப்பா, என்ன நம்பு, பாப்பலாம்.
வா மதி, வா வா வா. தான் வெயிட் பண்றேன்.
நீங்க தான் அப்புறம் வர சொன்னீங்கல்லக்கா, அதாக்கா.
சரி, நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கோ, அதே மாதிரி செய்யணும், புரியுதா? அதுல எந்த வகை மாற்றமும் மாறக்கூடாது, ஓகேவா? முக்கியமா சில விஷயம் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோ. அந்த கபோர்டை திறந்தீங்கன்னா அந்த எதிர்பக்கம் இருக்க கபோர்டை திறந்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு சேர் இருக்கும், ஓகேவா? அது கஷ்டமா இருந்தா வேற யாராவது கூப்பிட்டு கூட தூக்கிக்கோ, ஓகேவா? அந்த சேர் வந்து கீழே வரணும். ஆனா அந்த சேர்ல உட்கார வேண்டியது உங்க மாமா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. புரியாதா?
உங்க மாமா உட்கார வேண்டிய சேர் அதுவா இருக்கணும், பார்த்துக்கோ. சரியா? நான் காஃபி எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறமா, மாமாக்கு ஒரு ட்ரிங்க் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தாத்தாவும் அம்மாவும் இந்த வீட்டுக்குள்ள வரணும். புரியுதா? பெரியம்மா ஒரு வேளை சொல்ல சொல்லலாம், இல்லை சொல்லாமலும் விட்டுறலாம். ஒருவேளை பெரியம்மா சொன்னாங்கன்னா கூட நீ வந்து அவங்க சொல்ல வேண்டிய டைமிங் வந்து இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா, அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லணும். புரியுதா? இந்த விஷயம் தெரிஞ்சா ரெண்டு பேரும் குதிப்பாங்க. தாத்தாவும் குதிப்பாங்க, அம்மாவும் குதிப்பாங்க. அவங்கள யாரையும் ஓவர் ஆக்டிங் பண்ண வேணாம்னு சொல்லு. புரியுதா? அவங்க வர வரன்னு உடனே குதிப்பாங்க. நீங்க வரக்கூடாதா, நானே வந்து உங்களை கூப்பிட்டு போறேன், அப்ப வாங்க அப்படின்னு சொல்லு. அதுக்கு முன்னாடி இருக்க நீங்க வர தேவையில்லை, அதுக்கு முன்னாடி இருக்க இங்கேயே இருங்க அப்படின்றத அழுத்தி சொல்லிட்டு வா. புரியுதா? நீங்க நான் கூப்பிட்டு போகும்போது அங்க வந்தீங்கன்னா அப்ப அங்க நடக்கிறத அங்க பாக்குறத வச்சு உங்களுக்கு என்ன சம்பவம் என்ன நடக்க போகுதுன்னு புரியும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்துப்பீங்களா சார், ஓகேவா மேடம் அப்படின்னு அக்கா சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ற. புரியுதா?
புரிஞ்சதுக்கா. இருந்தாலும் தாத்தாவும் பெரியம்மாவும் பாவம் இல்ல.
அப்போ உங்க அக்கா பாவம் இல்லையா?
எங்க அக்காவும் பாவம் தான்.
அப்ப யாருக்கு ஹெல்ப் பண்ணுவ?
அக்காக்கு தான்.
Very good girl. சரி, நான் எடுத்துட்டு போக சொன்னேன் அந்த ட்ரெஸ், அதை எடுத்துட்டு மாமா ரூம்ல வச்சுட்டல?
கட்டில் மேல வச்சுட்டு எங்க மாமா குளிச்சிட்டு இருக்கா, நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓகேடா, குட் கேர்ள். நீ போய் மற்ற வேலையை பாரு. நான் சொன்ன வேலையை மட்டும் சொன்ன டைம்ல மட்டும் செய், ஓகேவா? மற்றதை பார்த்துக்கலாம். புரியுதா? ஓகேடா செல்லக்குட்டி, கேரி ஆன் your work.
ஓகேக்கா. அப்படி என்னதான்டா பண்ண போற? புரியல.
சொல்லிட்டா த்ரில்லு போயிடும். ஸோ த்ரில்லோட வெயிட் பண்ணுங்க, அப்பதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
நீ பண்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மண்டை காயுது, டென்ஷன் ஆகுது. ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் எனக்கு தெரியுது, நான் மறைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் கூட எனக்கும் தெரியல, எனக்கும் புரியல.
புரியும், தெரியும். கொஞ்சம் த்ரில்லோட வெயிட் பண்ணுங்க, அதுதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓகேவா? So wait and watch.
Okay ஓகேமா.